அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் 24வது அதிகாரமான கூடாநட்பு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறுதி பாடலில் இருக்கின்றோம். முந்தைய பாடலில் இனிதறியாது புல்லறிவினாரோடு கூடி நட்பு செய்தல் ஆகாது என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதனை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அழகுக்கு அழகனாக திகழக்கூடிய ஒருவனிடத்தில் ஊராண்மை என்னும் கண்ணோட்டம், இரக்க குணம் இல்லாவிட்டால் அது எப்படி இருக்கும் என்றால், பருக வைத்திருக்கக்கூடிய பாலில் தண்ணீரை ஊற்றியது போன்று இருக்குமாம். அதாவது நாகம் தன்னுடைய பெண் நாகத்தோடு சேர்ந்தால் போல் இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். நாகம் விரிபெடையோடு சேர்ந்தால் சாகும் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அதுபோல நல்லவர் தீயினத்தாரோடு சேரும் பொழுது கெடுவர் என்பது பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 240. உருவிற்கு அமைந்தான்கண் ஊராண்மை இன்மை, பருகற்கு அமைந்த பால் நீர் அளாயற்றே. தெரிவுடையார் தீயினத்தார் ஆகுதல் நாகம் விரிபெடையோடு ஆடி விட்டற்று. ஒப்புரவு மெய்யுணர்வு இல்லாதவரோடு கூடி பழகலாகாது என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.